அதிமுக திமுகவிற்கு மத்தியமாக சமமாக பாஜக தமிழகத்தில் கால் வேர் ஊன்றி விட்டது என்ற அர்த்தமா இல்லையா என்று சொல்லுங்கள். அவ்வளவுதான்.
ம். ஓகே.
இந்த ரெண்டு நாள்ல ரெண்டு சைடையும் வச்சிருக்காரு கையில. ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, பிஜேபியும் காங்கிரஸ் இது ஏடிஎம்கே பத்தி சொல்றாங்க, காங் dmk பிஜேபி பத்தி சொல்றாங்க. ஒரு மைய புள்ளியாக வந்து விட்டது. குறி குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு தேர்தல்கள் எல்லாம் இந்துத்துவா வர்சஸ் திராவிடம் என்று தான் இருக்குமே தவிர அதற்காகத்தான் இது மாதிரி நிலை.
ம்.
நேற்று கூட ஒரு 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 கட்டுரையை பார்த்தேன் நான்.
ம்.
போன வாரம் என்னடா முருகன், இந்த வாரம் என்னடா சிவனை கையில எடுத்துட்டாங்க, அடுத்த வாரம் யார் எடுத்துக்க போறாங்க கேட்கிறாங்க. ஆக மொத்தம் தமிழகத்தில் இந்துத்துவா வேறு ஊழ ஆரம்பித்து விட்டது.
ம்.
தூக்கி போடுவேன் தூக்கி போடுவேன்னு கேட்டு உள்ள வச்சுட்டாங்களே, பக்கத்துல போய் உட்காடுறீங்களே. சமூக வலைத்தளங்களில் டிஆர்பி ராஜாவை பார்த்தா உனக்கு எஸ்பிஜி மாதிரி இருக்குதுன்னு காமெண்ட் அடிக்கிறாங்க, அசிங்கமா இருக்கே. அவர் ஐடி செல்லுடைய தலைவரா இருக்காரு, அதெல்லாம் கட் பண்ண முடியுமா அவரால்? பொதுவாக்கை மூட முடியுமா அவரால்?